கன்னடா பத்திரிகையில் வர குற்றச்சாட்டு, அதாவது நம்ம இந்திய அரசு மீதும் நம்முடைய முக்கிய ஈவன் பிரதமர் மீதும் அந்த குற்றச்சாட்டை கனடா அரசு உடனடியாக அவசர காலத்தில் மறுத்திருக்காங்க. இந்த செய்தியுடைய பின்புலத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ந்து கனடா நாட்டில் வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக கனடா, அதுக்கு முன்பு இங்கிலாந்து இருந்து இப்போ முக்கிய ஒரு கேந்திரமாக கனடா மாறி இருக்கிறது. இங்கே நம்ம நாட்டில் இருந்த விவசாய சட்டத்தை திரும்ப பெறக்கூடிய அளவுக்கு காலிஸ்தான் தீவிரவாதிகளை முடுக்கி விட்டு அங்கே வேலை பண்ணியிருக்காங்க. ஃபைனல் ஷெல்டர் அங்கே தான். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ மோடி 2லேருந்து ஆரம்பித்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெளிவாக கவனிச்சிங்கன்னா, கனடாவில் உள்ள பல முக்கியமான காலிஸ்தான் டெரரிஸ்ட் அடையாளம் தெரியாத பல நபர்களால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இப்போ இந்த நிஜார் பற்றியே மோடிக்கு தெரியும் சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் கடைசியாக வருவோம். ஆனால் முக்கியமான பல பேர் இந்த மாதிரி அன்ஐடென்டிஃபைடு. இப்போ கூட அந்த பிஷ்னோய், லாரன்ஸ் பிஷ்னோய்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவனை பற்றி பெருசாக போட்டிருந்தாங்க. அந்த பிஷ்னோய் என்பது ஒரு பெரிய ஒரு ராஜஸ்தான் பகுதியில் உள்ள ஒரு கல்ட். அது வந்து என்னன்னா, அவங்க வந்து 29 கோட்பாடுகள் வச்சிருக்காங்க. 9 செய்யக்கூடாது, 20 செய்யணும். நோய் அப்படின்னா செய்யக்கூடாது, பிஸ்னஸ் செய்யணும். அந்த 29ஐயும் கடைபிடிக்கக்கூடிய இந்து சமுதாயத்தில் ஒரு பிரிவு, அதுல சேர்ந்தவர் தான் அவர், ஒரு தாதா. அதனால தாதாக்கள்லாம் புனைப்பெயர் வச்சிருப்பாங்க. லாரன்ஸ்ங்கிற ஒரு புனைப்பெயர், உண்மையான பேரும் நமக்கு தெரியாது. அவர் வச்சுதான் பண்ணாங்கன்னு ஒரு ஒரு ஸ்டோரி ஓடிட்டு இருக்கு. நம்ம என்ன கவனிக்கணும்னா, இப்ப பாருங்க, இப்ப சமீபத்துல வந்து அங்க உள்ள ஒருத்தருடைய பெரிய அந்த காலிஸ்தான் டெரரிஸ்ட் பெரிய ஏக்கர் கணக்குல பண்ணை வீடு வச்சிருக்காரு. அந்த பண்ணை வீடு முழுக்க தீ பிரித்து எரிஞ்சு கிட்டத்தட்ட 5000 கோடியே என்னமோ டாலர், அவ்வளோ டாலர் அளவுக்கு எல்லாம் இதாக போச்சு, வேஸ்டா போச்சு. எப்படி தீ பிடிச்சது, யாரா வச்சாங்களா, சதியா, யாருக்குமே தெரியாது. இது ஒரு மர்மமா இருக்கு, புரிஞ்சுங்களா? இப்ப இவங்க இதுக்கு முன்னாடி வந்து இப்ப இந்த பத்திரிகை செய்தியை கனடா அரசு மறுத்திருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி கனடா அரசாங்கம் என்ன சொன்னது? எங்க நாட்டுக்குள்ளார வந்து எங்க நாட்டினுடைய பிரஜையா இருக்கக்கூடிய காலிஸ்தான் டெரரிஸ்டை நீங்க தூக்குறீங்க, வெளிப்படையா பிரதமரே குற்றச்சாட்டு வச்சார். இப்போ வந்து மறுத்திருக்கார், அது வேற விஷயம். எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பின்லேடன் அமெரிக்கால குண்டு வச்ச உடனே எப்படி அமெரிக்கா வந்து அந்த அபாடாபாட் இடத்துல போய் பாகிஸ்தான்ல போய் பின்லேடன் அலாக்கா தூக்கி கொண்டு போய் கடல் தூக்கி போட்டதோ, அந்த மாதிரி இந்திய அரசாங்கத்தினுடைய தூண்டுதல் பேர்ல அவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கனடா அரசு குற்றச்சாட்டு வச்சது. ஆனா எதுவும் நிரூபிக்கல. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல சில பேர் விசாரணைக்காக போவாங்க, 2 நாள் வச்சு விசாரிப்பாங்க, காவல்துறையில எடுத்து விசாரிப்பாங்க இல்லையா? விசாரிச்சுட்டு கோர்ட்டு கூட்டி வரும்போது மாவு கட்டு போட்டு நொண்டி வருவார்.
ஏன் மாவு கட்டு போடுறாரு? பாத்ரூம் வழுக்கி விழுந்துட்டாரு, எலும்பு முடிஞ்சிருச்சு, மாவு கட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் போலீஸும் சொல்லும், அப்படிதான் அவரும் சொல்லுவார்.
கழிவறையில் வழிக்கு வந்துட்டார்
இன்னும் வேற மாதிரி சொல்ல முடியாது அவரால். அதை யாராவது நிரூபிக்க முடியுமா? இல்ல போலீஸ் அடிச்சுதான் மாவு கட்டுன்னு சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆகவே இது புதிய இந்தியா. நம்முடைய அரசாங்கமும் மறுத்திருக்கிறது, ஆதாரம் எதுவும் இல்லை, அப்ப நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது, ஆதாரம் இல்லாம பேச முடியாது. ஆனால் இந்த நாட்டுக்கு எதிராக தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடியவர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கனடா பெரிய தாதா வல்லரசு நாடு என்று நீ சொல்லிக் கொண்டாலும் சரி, அங்கேயே வந்து அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது என்பதை எப்படி புரியணுமோ அப்படி அந்த மெசேஜ் புரிய வைத்திருக்கிறது இந்த அரசு.
அரசு.
அது நம்ம பாராட்டணும். இப்போ வந்து கனடா அரசு என்ன பண்ணுது? இதுக்கு முன்னால குற்றம் சாட்டிய கனடா அரசு இப்ப என்ன பண்ணுது? அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அதெல்லாம் ஒண்ணு இல்லை, பம்ம ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக இப்ப அந்த ட்ரூடோவுக்கு புரிய ஆரம்பித்திருக்கிறது, ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு. நம்ம ராகுல் காந்திக்கு இன்னும் புரிய ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன், புரிய வரும் நேரத்துல புரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு காரணம் கூட நம்ம பார்க்கலாம். இதுக்கு பிறகு பல காட்சிகள் மாற ஆரம்பித்திருக்கிறது, அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். அதனால தெளிவாக இது ஒரு புதிய இந்தியா, மோடியுடைய மெசேஜ் தெளிவாக புரியிருக்கிறது. நம்ம நாட்டு இறையாண்மைக்கு எதிராக யாரு டெரரிசம் வளர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதுதான் கதி. எப்படி நடக்கும் தெரியாது, எப்படியா நடக்கும். அதனால இங்க உள்ள பல பேர் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக உள்ள சில பேர் பல பேர் இருக்காங்க, அவர்களும் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான செய்தியாக இதை நான் பார்க்கிறேன்.